கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய்ச்ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்கப் போகின்றது. யானை ராசிகளுக்கு ஒரு அற்புதமான யோகங்களோ அல்லது அவயோகங்களோ தரக்கூடிய நிலை என்பது சனி பகவானுக்கு உண்டு. கலியுக கர்த்தாவாக நீதி தேவனாக வழங்க வழங்கக்கூடிய வணங்கக்கூடிய சனி பகவானுடைய பேச்சு என்பதை மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. இந்த இடப்பெயர்ச்சி காலகட்டத்தில், அதாவது இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இருக்கின்ற காலகட்டத்தில் எத்தகையான மாற்றங்கள் ஏற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கு தரப்போகுதுன்றதை பார்த்துட்டு வருகின்றோம். அந்த வகையில் அஷ்டம சனி பிடியில் சிக்கி கடந்த ரெண்டரை ஆண்டு மூணு கா மூணு வருஷங்களாக ஏராளமான துன்பங்களை அறிவித்து கொண்டிருக்கின்ற கடகராசி அன்பர்களுக்கு எத்தகையான மாற்றங்கள் முன்னேற்றங்களை தரப்போகிறது என்பதை இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். முதன்மையாக நம்ம வீடியோ நீங்கள் பார்க்குறதாக இருந்திருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்மளுடைய ஆஸ்ட்ராலஜி சம்பந்தமான அல்லது ஸ்பிரிச்சுவல் சம்பந்தமான வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். ஆக கடக சாரி நீண்ட வருஷங்களாக, அதாவது கடகராசி என்றாலே நமக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான யோகமாக ராசி லக்னமாக நம்ம சொல்லுகிறோம். காரணம், ராஜ லக்னமாக கருதப்படக்கூடியது கடகராசி. காரணம் என்றால் ராஜகிரகங்களில் போற்றப்படக்கூடிய செவ்வாய்க்கு சூரியனுக்கு அற்புதமான ஒரு யோகத்தை தரக்கூடியது என்பது கடகராசிக்கு மாத்திரம் உண்டு, கடக லக்னத்துக்கு. இப்போ கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக ஏராளமான துன்பங்களை கடகராசி அன்பர்களை சந்தித்திருக்காங்க. அதாவது வேலைகளை பயங்கரமான இழப்பு, தொழிலில் பயங்கரமான கஷ்ட நஷ்டங்களை உருவாக்கிய நிலைகள், ஏராளமான பிரச்சனைகள், சம்பந்தம் இல்லாத வழக்கு வாத்தியங்கள், கோர்ட்டுகள், துன்பங்களை வேதனைகள், அளவிடாத சொல்லில் அடங்காத ஏராளமான பிரச்சனைகளை கடகராசி அன்பர்களை சந்திச்சிருக்காங்க என்றால் அதில் மிகையாகாது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஏராளமான துன்பங்களை கொடுத்திருக்குது ஒவ்வொரு வகையில். ஆக கடகராசி கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக அஷ்டம சனி காலகட்டத்தில் எட்டு வகையான கஷ்டங்களை கொடுத்திருக்குது. செல்வங்கள் இருந்து நிம்மதி நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, அல்லது குடும்பத்தில் பயங்கரமான பிரச்சனைகள், அல்லது பிரிவினை, அல்லது தன சம்பத்துகளை இழக்கக்கூடிய நிலை, அல்லது சொல்வாக்கு தவறாக மாறிப்போய் நம்மளை ஒரு தப்பாக கணக்கு போடக்கூடிய சூழ்நிலைகள், எடுக்கும் முயற்சிகளில் பயங்கரமான தோல்வி, ஒன்றுக்கு நாலு தடவை நம்ம செயல்படக்கூடிய ஏறி இறங்கக்கூடிய அவல நிலை, வண்டிகளுக்கு வாகனங்களுக்கு விபத்துகள், சம்பந்தமில்லாத பிரச்சனைகள், தாய் வர்க்கத்தில் பயங்கரமான கஷ்ட நஷ்டங்கள், குழந்தைகள் வழியில் சம்பந்தமில்லாத வீண் பலிகள், கெட்ட பேர், அவமானம், கடன் தொல்லையிலிருந்து கடன் தொல்லையால் கேவலம் கெட்ட பேர், அசங்கியம் போன்ற சந்திக்கக்கூடிய நிலைகள், கணவன் மனைவியில் பிரிதல், சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், தந்தை மூலமாக விரோதங்கள், தந்தை சொத்துக்களில் வில்லங்கங்கள், தொழிலில் பயங்கரமான வேதனைகள், இழப்பு, உத்தியோகத்தில் உயிர்வு இல்லாத சூழ்நிலை, சம்பந்தம் இல்லாத இடமாற்றம், செய்யும் தொழிலில் லாபம் இல்லாத அவலநிலை, வரவு பத்து ரூபாய் இருந்தால் இருபது ரூபாய் செலவு, இந்த மாதிரி ஏராளமான பிரச்சனைகள் கடகராசி அன்பர்களை சந்திச்சிருக்காங்க. சொல்லில் அடங்கா ஏராளமான துன்பங்களை துயரங்களை சுமந்து கொண்டு நிம்மதி கிடைக்காதா, பிரச்சனைகளை தீராதா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டது ஒரு வர்க்கம். இந்த சூழ்நிலைகளை முற்றிலும் நமக்கு மார்ச்சிலிருந்து இப்போ தொடர்ந்து நல்ல நிலையில போயிட்டு இருக்கிறது. காரணமெல்லாம் சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார், நிச்சயமாக நாங்கள் நன்மை செய்து கொண்டே இருக்கிறார். அதுலேருந்து அவர் நேர்கத்தடைந்து, அதாவது வக்கரகத்திலிருந்து நே நேராக நமக்கு வந்து பயிற்சி அடைகிறார். எந்த இடப்பெயர்ச்சினால பல மகத்தான் நன்மைகள். காரணம் என்றால் இனி கண்டக சனி காலத்தில் ஆகட்டும், அஷ்டம சனி காலத்திலோ ஏராளமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க. இனி பாக்ய சனியாக உங்களுக்கு வரப்போகிறது கடகராசி அன்பர்களுக்கு. சனி பகவான் வந்து கடகராசி அன்பர்களுக்கு ஏழு எட்டு ஆதிபத்திய சிறப்புகள் கொண்டவனாக திகழ்கிறான். ஏழு என்னும்போது களத்திரம் என்பது, எட்டு என்னும்போது ஆயுள் என்பது, இந்த ரெண்டு விஷயங்களுக்கு சம்பந்தப்பட்டு பாக்கியத்துக்கு வரும்போது மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரக்கூடிய நிலை என்பது. அதுவும் பர்டிகுலர்லி உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில், அதாவது குரு பகவானுடைய வீட்டில் சனி பகவான் வருகிறார். இது ஒரு மிகப்பெரிய உன்னதமான உயர்வான நிலையை தரக்கூடிய அமைப்பாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த சஞ்சாரம் என்பது மிக சாதகமாக மாறிவிடும். அதுக்கப்புறம் வந்து ராசிக்கு வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் கூட நன்மைகளை செய்து கொண்டே இருக்கிறார். அடுத்து மே மாதம் வரை அவர் நன்மைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார். அவருடைய பார்வை பலத்தால் கூட மிகப்பெரிய நன்மைகள் நமக்கு ஏற்பட போகிறது என்பது உண்மை. அடுத்து அவரை வந்து மறுபடியும் மிதுன ராசிக்கு வந்து ஜென்மகுருவாக நின்று உங்களுக்கு வந்து பாதகஸ்தானத்தை பாதகத்தன்மை மறைக்கக்கூடிய தன்னுடைய சிறப்பு பார்வை மூலமாக நாலாம் இடத்தையும் பார்க்கிறார். அதுக்கப்புறம் ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார், எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். ஆக குரு பகவான் நமக்கு விசேஷமான நன்மைகள் அள்ளித்தரப்போகின்றார். எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் எடுத்தும் காரியங்களில் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலை பாக்கிய சனினால் எத்தகைய நன்மைகள் நமக்கு காத்திருக்குது. ஏன்னா கடந்த கிட்டத்தட்ட ரெண்டரை ஆண்டு காலம் ஒரே ராசியில தங்கி ஒரு ஸ்டேபிளான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை என்பது சனி பகவான் தான். சனி பகவான் பொதுவாக நம்ம நினைக்கக்கூடியது ஒரு அதாவது நேச்சுரல் மேலிஃபிக், அதனால தான் பாவக்கிரகம், அதனால தான் நை பயங்கரமான துன்பங்களை துயரங்களை தான் கொடுக்குமென்னு நினைப்போம். அப்படி எதுவும் கிடையாது. ஜீவரக்காரக்கிற அவர் கர்மா பிளானெட்டு, என்னென்ன நன்மைகள் நமக்கு செய்ய வேண்டியது என்பதை அவர் கணக்கிட்டு கரெக்டாக கர்மா வினையின் அடிப்படையில் நன்மைகளை உறுதியாக தருவார். அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது பாக்கிய சனியாக வரக்கூடிய சனி பகவான் நமக்கு எத்தகைய நன்மைகள் செய்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நீண்ட வருஷங்களாக நமக்கு தங்கு தடையாக நின்று கொண்டிருந்த எல்லா வேலைகளும் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை, ஒரு ஸ்பீடு உருவாக்குவார். குடும்ப சொத்துக்கள் மூலமாக நம்ம பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்தோம், நிம்மதி இல்லை, நமக்கு என்னைக்காவது இது ரிசல்ட்டு கிடைக்காதுன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுப்பார். இதுக்கு முன்னே நாம் எங்கே போனாலும் எது செய்தாலும் தப்பாக தென்பட்டு இருந்தது, அது தப்பாக கணக்கு போட்டுட்டு இருந்தாங்க. அந்த முயற்சிகள் என்பது தோய்வு நிலையில் ஏற்பட்டிருக்கு, தோல்விதான் அதிகமாக சந்திச்சிருக்கோம், வெற்றி என்பது காண முடியவில்லை. ஆனால் இனிமேல் வெற்றி மேலே வெற்றி குவிக்கக்கூடிய வண்ணத்தில் நமக்கு வேகமான ஒரு சூழல் என்பது ஏற்படும். அது போலவே நாலாம் பாவத்தினுடைய, அதாவது கடகராசி தாய் வர்க்கத்திலிருந்து பல பிரச்சனைகள் நம்ம சந்திச்சிருக்கோம். அம்மாவுக்கு உடல் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகளை பார்த்துருக்குறோம், வண்டி வாகனங்களுக்கு வீடு கட்டுறது விஷயத்தில் தடைகளை சந்திச்சிருக்கோம், வீடு கட்ட முடியல, இடம் வாங்கி வீடு கட்டலாமான்னு நினச்சி லோனுக்கு அப்ளை பண்ணி லோனுக்கு வந்த பணம் வேறு இதுக்கு செலவு பண்ணி கடனாளி ஆகிட்டோம். இத்தகையான எல்லா வேலைகளும் வந்து இந்த அஷ்டமச்சனி நமக்கு ப படி கொடுத்துருக்கிறது. அதுலேருந்து முற்றிலும் விடுதலையாகி இந்த பாகியசனி காலகட்டத்தில் நீங்கள் வீடுகளை கட்டக்கூடிய அளவுக்கு, அது போலவே படி பிள்ளைகளை படிப்புக்காக வெளிநாட்டுக்கு செல்வது என்பது, வெளிநாட்டுக்கு அனுப்புறது என்பது ஒரு யோகம் என்பது ஏற்படுகிறது. அதுக்கப்புறம் நம்ம முன் எப்போ செய்த கடன்களுக்காக வட்டிகள் மேலே வட்டிகளை கட்டி அஷ்டமசனி காலத்தில் பயங்கரமான சோதனைகளை அனுபவித்து கொண்டு கடன்களை எவ்வளோ கட்டினாலும் கடன் தீராமல் கடன் தொல்லைக்காக பல இடங்களை ஜப்தி பண்ணி கோர்ட்டுக்கு போய் அல்லது வழக்குகளை சந்தித்து அல்லது பேங்க் மூலமாக பல பிரச்சனைகளை சந்தித்து இது போன்ற நொந்தி போன ஆட்டுகளுக்கு எல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ரிலீஃபான டைம் தான் பாகிசனி என்பது. கணவனும் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத, பேசினாவே வில்லங்கமாக மாறி பேச்சுக்கு ஒன்றுக்கு ஒன்று பேச்சு சம்மந்தம் இல்லாத மன நிம்மதி குலைக்கக்கூடிய சூழ்நிலைகளை முற்றிலும் மாறி குடும்பத்தில் ஒரு இணக்கம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை என்பது ஏற்படும், ஒரு சந்தோஷ சூழ்நிலை என்பது நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். நோய் நொடிகள் இல்லாமல் மறைந்திருந்த உயில் சம்பந்தமான சொத்துகள் நல்ல விதமாக முடிச்சு கொடுத்து நல்ல முன்னேற்றத்துக்கு போகக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பாக்கியம் என்பது விசேஷமாக வளரக்கூடிய நிலை, தந்தை வழியே நமக்கு சொத்துக்களை தேடி வந்து நன்மைகள் நடக்கக்கூடிய இடத்த நல்ல இடத்துக்கு வந்திருக்குதுன்னா நமக்கு யோகம் தானே, ஒரு மிகப்பெரிய யோகம் செய்வார். அது போலவே தொழில் ஸ்தானத்தில் ஏற்கனவே நமக்கு பளு சுமை அதிகம், எவ்வளோ செஞ்சாலும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, எங்கே போனாலும் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்திருந்தது, அது முற்றிலும் மாறிடும். மேலதிகாரிகள் ஒத்துழைப்போட ஹையர் அஃபீஷியல்ஸ் நமக்கு ஒரு ரெஸ்பெக்டோட நம்மளை வழி நடத்தி நமக்கு தேவையான இடங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி தேவையான டிபார்ட்மெண்ட்ஸில் நமக்கு மாற்றத்தை பண்ணி நமக்கு வருமானத்துக்கு உண்டாகிற வழி பண்ணுவார்கள். அதன் விளைவாக நமக்கு எதிர்பாராத தன வருமானங்கள் நிச்சயமாக தேடி வரும், மிகப்பெரிய நன்மைகளை காத்திருக்கிறது. இதுக்கு முன்னே நமக்கு வந்து சம்மந்தம் இல்லாத செலவு, நம்ம கையில் பத்து ரூபாய் இருந்தால் இருபது ரூபாய் செலவாயிடும். சம்மந்தம் இல்லாத வீண் விரயங்கள் நமக்கு வந்து ஒன்று மேலே ஒன்று வந்துக்கிட்டே இருந்தது. விரயங்களை கட்டுக்குள்ள க ஒன் வந்துடும். சகல நன்மைகளை எளிதாக நடக்கூடிய பாகிஷனி காலகட்டத்தில் மிகப்பெரிய நன்மை கடகராசி அன்பர்களுக்கு நடக்கூடியது. காரணம் என்றால் உங்களுடைய ராசிநாதன் சனி, சந்திர பகவானுக்கு சனி பகவான் ஆகாது. ஆக சந்திரன் என்றால் மனம், மனோகாரகன் சந்திர பகவான். சனி பகவான் வந்து அந்த மனதுக்கு சங்கடங்களை உண்டாக்கி அந்த மனதுக்கு வந்து ஒரு சரியான ஒரு மன உளைச்சலை கொடுத்து வேதனைப்படுத்தக்கூடிய காலகட்டங்கள் எல்லாம் மன மன ரீதியாக உடல் ரீதியாக ஏராளமான துன்பங்கள்லாம் சந்திச்சுட்டேன். இனிமேல் எனக்கு வந்து மனதுக்கு சக்தி இல்லை, எதுவும் தாங்கக்கூடிய சக்தி இல்லைன்னு ஒரு வீக் மைண்டை நீங்கள் புலம்பக்கூடிய சூழ்நிலைகளை முற்றிலும் மாறி ஒரு பாசிட்டிவ் மைண்டை மாறி time to time you will get a great success in your life line. There is no doubt at all. அத்தகைய நன்மை நமக்கு வந்து சனி பகவான் வந்து பாக்கியத்தில் தருகிறார். குரு பகவான் வந்து நமக்கு பதினொன்றாம் இடத்துலேருந்து விரயத்துக்கு வருகிறார். நீங்கள் கேட்கலாம், பாக்கியத்தில் இருக்கின்ற குரு விரயத்துக்கு போகிறார், நமக்கு ஏதாவது தொ தொந்தரவு வருமா, பாக்கியங்கள் விரயத்தில் இருக்கும்? அப்படி எதுவும் கிடையாது. விரயம் என்பது வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய உறவுகள். ஏன்னா அது வந்து பன்னெண்டாம் வீடு வந்து உபயராசியாக வர்றதுனால உள்நாட்டிலே வெளிநாட்டிலே வருமானங்கள் நமக்கு அதிகமாக குவிக்கும். ரெண்டாவது வந்து ஆறு கூடியவன் போய் பன்னெண்டுல மறையிறான் இல்லையா, இங்கே ரெண்டு ஆதிபத்தியங்களுக்கு குரு பகவான் பெறுகிறான் கடகல கடகலக்கணத்துக்கு ராசிக்கு. ஆறாம் ஆதிபத்தியம் ஒன்பதாவது பாக்கியாதிபத்தியம் பெறுவதனால ஆக ஆறு கூடியவன் பன்னெண்டு போய் ஆறாம் இடத்துல பார்க்குறான். அப்போ என்ன ஆயிடுது, நமக்கு எல்லா கடன்கள்லேருந்து பிரச்சனைகள்லேருந்து தொந்தரவுலேருந்து எதிரிகள்லேருந்து எல்லாத்தையும் நமக்கு ஒரு மீட்டு நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அவர் அள்ளி தருகிறார்ன்றதுல மாற்று கருத்து என்பதே கிடையாது. ஆக தொ கடகராசியில் பிறந்த எல்லாரும் மிக விசேஷமானது. அது பர்டிகுலர்லி புனர்பூசத்தில் குரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பாக்யாதிபதியில் ஆபத்தில் இருக்கிறது, எதிர்பாராத தன செல்வங்கள், உத்தியோகத்தில் உயர்வு, நினைச்ச காரியங்கள் நடத்தல், அவங்களோட ஆசைகள் நிறைவேறக்கூடிய மூத்த சகோதரர்கள் வழியே மிகப்பெரிய நன்மை, உத்தியோகத்தில் மிகப்பெரிய பி விஐபிகள் மூலமாக ஆதரவு என்பது. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், உத்தியோகத்தில் உயர்வினை, தொழில் சொந்தமாக செய்யக்கூடிய நிலை, மிகப்பெரிய தொழிலதிபராகக்கூடிய நிலை, பாக்கியம் கொட்டுவன் கொட்டக்கூடிய நிலை, வெளிநாட்டில் வந்து வருமானம் தொழில் தேடி வரக்கூடிய அற்புதமான நிலை. விரையாதிபதி வந்து அதாவது ஆயில்யத்து கூட பூசத்தில் பிறந்தவர்களுக்கு பல சோதனைகள் சனி பகவான் நட்சத்திரமாக இருக்கிறதுனால ஏராளமான சோதனைகள் கொடுத்துருக்குது. அதெல்லாம் முற்றிலும் மாறிடுமே அற்புதமான நன்மை நடக்கக்கூடிய. ஆக மூணு நட்சத்திராருக்கு மிகப்பெரிய யோகம் கடகராசிக்காரருக்கு பாக்கியத்தில் சனி இருக்கிறது நிச்சயமாக கொடுப்பார். அது போலவே விரைய குருவாக வரக்கூடியவர். அது போலவே நமக்கு வந்து ராகு கேத்துக்களை பயிற்சியை பார்த்தோம்னா ராகு பகவான் வந்து உங்களுடைய அஷ்டமத்துக்கு வருகிறார், ரெண்டு கேத்துக்கு வருகிறார். அதாவது ரெண்டுல கேத்து அஷ்டமத்தி பக்தியின் வழியில் மிகப்பெரிய நன்மை. ஆக இங்கே நாகதோஷத்தில் வர்றதுனால்தான் மிகப்பெரிய தொல்லைகள் வந்து நமக்கு வருவன்னு நினைக்க தேவையில்லை. காரணமில்ல, பாகிஷன் ஒருத்தரே மிகப்பெரிய யோகங்களை அள்ளி தருவார். குரு பகவான் பார்வைகள் மூலமாக ஐந்து அதாவது உங்களுடைய ராசிக்கு வந்து நாலாம் இடத்தையும் பார்க்கிறார், ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார், எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். தன்னுடைய மூணு சிறப்பு பார்வைகள் மூலமாக எண்ணற்ற யோக நிலைகள் உங்களுக்கு தரப்போகிறார் என்றது உறுதியான உண்மை. ஆக நீங்கள் நன்றாக பயன்பெற்று கொண்டு சகல விதத்தில் முன்னேற்றங்கள் அடைய அற்புதமான வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு கடக அதாவது அஷ்டம சனியிலிருந்து விடுதலையாகி பாக்கிய சனிக்கு நீங்கள் போகிறதுனால இனி வாழ்க்கை வருங்காலங்களில் மிகப்பெரிய ஏற்றம் என்பது உறுதியான உண்மை. ஆக நன்றாக பயன்பெற்று கொண்டு சந்தோஷமாக வாழ்வீர். சர்வேஜனா சுகினோ பவந்து, சுகி பவ.